அட என்னப்பா இது, இவ்வளோ பெரிய ஷாக்கிங்கான நியூஸை கொடுத்துருக்காரு நம்ம ஆண்டவர் அவரு. தமிழ் சினிமால ஒரு படம் எந்த அளவுக்கு ஹிட் ஆகுது அப்படிங்கிறத தாண்டி சின்ன திரையில வரக்கூடிய சில ஷோஸுமே அவ்வளவு ஹிட் ஆகும். அதுல கண்டிப்பா மக்களை என்டர்டைன் பண்ண ஒரு முக்கியமான ஷோ அப்படின்னா விஜய் டிவில ஒளிபரப்பாகிட்டு இருக்கக்கூடிய Bigg Boss ஷோவை பத்தி சொல்லி ஆகணும். இந்த ஷோவோட ஃபர்ஸ்ட் சீசனோட சக்சஸ் தொடர்ந்து கிட்டத்தட்ட பல சக்சஸ்ஃபுல்லான எபிசோட்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்ப ரீசெண்டா அடுத்த சீசனுக்காக மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த இந்த டைம்ல Kamal Haasan அவரு இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணிருக்காரு. அதுல ஒரு பெரிய ஷாக்கிங்கான நியூஸ் என்னன்னா, நெக்ஸ்ட் வரக்கூடிய சீசனை ஆண்டவர் அவரு தொகுத்து வழங்கல அப்படிங்கிறது தான். அந்த போஸ்ட்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு சின்ன பிரேக் எடுக்க போறதாவும் சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த ஷோ மூலமா ஒவ்வொருத்தரோட வீட்லயுமே அவரையும் ஒருத்தரா பார்க்கக்கூடிய அளவுக்கு ரீச் கிடைச்சிருக்கு அப்படின்னும், எந்த அளவுக்கு உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் இந்த ஷோ மூலமா சம்பாரிச்சிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு புரியுது அப்படின்னும், இந்த நிகழ்ச்சி மூலமா கத்துக்கிட்ட சில முக்கியமான விஷயங்களை மறக்க மாட்டேன் அப்படின்னும், கண்டஸ்டன்ஸை பத்தியுமே சில விஷயங்களை பத்தி சொல்லியிருக்காரு. அண்ட் முக்கியமா விஜய் டிவியோட டீம் அவங்களுக்குமே thank பண்ணியிருக்காரு. கண்டிப்பா வரக்கூடிய சீசனுமே ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா போகும் அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு. இதனால அடுத்து வரக்கூடிய சீசனை யார் ஹோஸ்ட் பண்ண போறாங்க, இல்ல அடிக்கடி சிம்பு வந்து ஹோஸ்ட் பண்ணுவாரே அதனால சிம்புவே போட சான்சஸ் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் வரக்கூடிய இந்த சீசனை யாரு ஹோஸ்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.